இந்த உலகத்திலே மிகவும் நெருக்கமான பகுதிண்டா அது இதுதான். இந்த இடத்தோட பேர் வந்து சாண்டா குரூஸ் ஐசோலேட்னு சொல்றாங்க. ஒரு சின்ன தீவு தான் இது. இந்த தீவு வந்து அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா மாகாணத்துல தான் இருக்கு. வெறும் 2 ஏக்கர், அதாவது 2 கால்பந்து மைதானம் சேர்ந்தா எந்த அளவு இருக்குமோ அந்த அளவு தான் இந்த தீவை வந்து செயற்கையாக கட்டியிருக்காங்க. இந்த தீவுல வந்து 155 வீடுகள் இருக்கு. அதே மாதிரி 5 தெருக்கள் இருக்கு. இதுல 500க்கு மேற்பட்ட மக்கள் வந்து வசிக்கிறாங்களாம். இந்த உலகத்துல வந்து ஒரு ஆண்டுக்கு மட்டும் சராசரியா 131.4 மில்லியன் குழந்தைகள் பிறகிறதாம். அப்படின்னா ஒரு நாளைக்கு 3.60 லட்சமும், ஒரு மணி நேரத்துக்கு 15,000, ஒரு நிமிஷத்துக்கு வந்து 250, ஒரு நொடிக்கு 4 குழந்தைகளும் இந்த பூமியில பிறகுதுன்னு சொல்றாங்க. இந்த போட்டோவை பாருங்க. இவர் வந்து மங்கோலிய நாட்டில் வாழ்ந்த அரசர். இவர் வந்து 1162 to 1277 ஆண்டுகளில் வாழ்ந்த மங்கோலிய நாட்டில் வாழ்ந்த ஒரு அரசர் தான். இவரோட பேர் வந்து செங்கிஸ்கான். சரி, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசருக்கு வந்து கணக்கில் அடங்காத குழந்தைகள் இருந்ததாம். இன்றைய தலைமுறையில் ஒவ்வொரு 200 பேர்ல ஒருத்தர் செங்கிஸ்கானின் தலைமுறையாக இருக்கலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. நன்றி.